Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி டேஸ்டியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் 1 cup ரவை எடுத்துக்கோங்க. ரவையை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ரவையை வந்து கருகாமல் நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இது கூடவே 3 ஸ்பூன் கடலை மாவு ஆட் பண்ணிக்கலாம். ரவை கூட வறுத்து விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு வறுந்த உடனேயே 1 cup ரவை எடுத்தோம் இல்லையா, நீங்கள் 1.25 cup தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதில் ரவையும் கடலை மாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கடலை மாவும் ரவையும் நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை 10 நிமிஷம் ஆற வச்சு எடுத்துக்கலாம். பேன் வச்சுக்கோங்க. இல்லை 1 ஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். பெருஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை பட்டாணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணியில் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு பிஞ்சு ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வத்தத்தூள் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்க நல்லா மசிச்சு இப்படி ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லியில கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கோங்க. இப்போ உள்ளுக்குள்ளே ஸ்டஃபிங் ரெடியாக இருக்குது. நம்ம ரவை வந்து அரை கிலோ 1 கிலோ வாங்கி வச்சுருப்போம். இதை நம்ம எப்போமா தான் எடுப்போம் இல்லையா? அதனால் ரவையில் வந்து பூச்சி வண்டு எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு ரவையை வந்து பேனில் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. பேனில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஆறின பிறகு ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வைங்க. அதில் வந்து எந்த பூச்சியும் புழுவும் வராது. உங்களுக்கு நீண்ட நாள் அப்படியே இருக்கும். பொன்னிறமாக வறுக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக லோ ஃப்ளேமில் வச்சு 2 நிமிஷம் வறுத்துட்டு நீங்கள் ஆற வச்சுட்டு ஸ்டோர் பண்ணாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்தோடனே நம்ம இறக்கிட்டு ஆற வச்சுட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மாவு ரெடி பண்ணி வச்சோம்ல, ரவை கிண்டி வச்சோம்ல, இது ரெடியாக இருக்குது. பிளேட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு தடவை பிசைஞ்சு விட்டுக்கோங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு ஸ்மூத்தாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி பவுல் எடுத்துக்கோங்க. இப்படி உருட்டினோடனே நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணி வச்சோம்ல, இதை நடுவில் வச்சுக்கோங்க. க்ளோஸ் பண்ணி விட்ருங்க. இந்த அளவுக்கு க்ளோஸ் பண்ணிவிட்டு லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்படி ரெடி பண்ணிக்கலாம். லைட்டாக இந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நடுவில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காயுது. இப்போ இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு மேலே வெள்ளை எள்ளு கொஞ்சம், மல்லி இலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இதை மாற்றி போட்டுக்கலாம். இந்த சைட் பொரிஞ்சோடனே லைட்டாக மாற்றி போட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு பொரிஞ்சோடனே எடுத்துடலாம். டேஸ்டியாக ரவையை வச்சு ஈஸியாக ஒரு ஸ்நாக் பண்ணிடலாம். இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சூப்பராக இருக்கும். அடுத்தது ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு கிறிஸ்பியாக பொரிஞ்சோடனே நம்ம வெளியே எடுத்துடலாம். இதையே வச்சு ஈஸியாக நம்ம ஒரு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டோம். இது ஸ்நாக்குக்கும் எடுத்துக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம். ரவையை வச்சு ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்டு பண்ணிடலாம். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.